Hello friends, welcome to my channel. Namaste friends. Last எக்ஸசைஸில் நம்ம சின்ன சின்ன வேர்டு பார்த்தோம்னு சொன்னோம் இல்லைங்களா? ஏகாம், लड़का, लड़के, लड़की இந்த மாதிரி பார்த்தோம்ல. இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போறோம்னா लड़का, பாய், சிறுவன். அதை வச்சு ஒரு சென்டென்ஸ் மேக் பண்ணுறதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த लड़काங்கிற ஒரு வார்த்தையை வச்சு எத்தனை கேள்விகள் கேட்டு எப்படி பதில் சொல்றதுங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். यह लड़का है, இவன் சிறுவன். यह कौन है, இவன் யார்? यह कौन हैனா இவன் யார்? यह लड़का है, இவன் சிறுவன். यह राम है, அந்த சிறுவன் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா இவன் ராம். यह लड़का राम है, இவன் வந்து ராமனா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின். அதுக்கு பதில் வந்து यह लड़का राम है. சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த राम कहाँ है, ராம் எங்கே இருக்கிறான்? அதுக்கு நம்ம அவன் பிளே மைதான், घर எல்லாம் எழுதியிருப்போம் மீனிங். राम घर में है சொல்லலாம், राम मैदान में, இந்த மாதிரி எல்லாம் சென்டென்ஸ் கிரியேட் பண்ணலாம். இப்போ लड़काங்கிற ஒரு வார்த்தையை வச்சு यह लड़का है, यह कौन है, यह लड़का है, यह राम है, यह लड़का राम है, இந்த சிறுவன் ராமனா? ராம். राम कहाँ है, ராம் எங்கே இருக்கிறான்? இப்போ லாஸ்ட் லெசனோட எக்ஸசைஸ்லேருந்து ஒரு சின்ன வேர்டை எடுத்து தான் இப்போ இத்தனை வார்த்தைகள் கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த வார்த்தைகள் இதே மாதிரி நீங்கள் உங்களுக்குள்ளேயே கேட்டுட்டு அதுக்கு ஆன்சர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ண பண்ண ஹிந்தி ஸ்பீச்சுங்கிறது நல்லா வரும். இது எல்லாமே ஸ்போக்கனுக்கு உண்டான பேசிக் தான். நீங்கள் இதை ரெகுலராக ஒரு நோட் போட்டு எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்படி அதில் ஏதாவது டவுட்ஸ் வந்துன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட். நீங்கள் வந்து கமெண்ட்ஸ், ஆன்லைன் கிளாஸஸும் இருக்குது, நாங்கள் அதுவும் கண்டக்ட் பண்ணுறோம். எங்கள் ஃபோன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும். நீ அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு வேணும்னா கேளுங்க, நான் இது பண்ணி தரேன். இப்போ இதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. यह लड़का है, யக்னா இவன் அர்த்தம், लड़काனா சிறுவன், ஹைனா இருக்கிறான். यह लड़का है, यह कौन है, यह लड़का है, यह राम है, यह लड़का राम है. राम कहाँ है, ராம் எங்கே இருக்கிறான்? ககாம்க்கு வந்து வேர் எழுதியிருக்கோம் நேற்று மீனிங்ஸில். வேர் ககாம், எங்கே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா लड़काக்கு பாய் எழுதியிருக்கோம். கவுன்னா ஹூ, யார். யஹ்னா இவன். ஓகேவா? இந்த வேர்ட்ஸை திருப்பி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இதோட கண்டினியூ நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம பார்ப்போம். நம்ம எழுதின எக்ஸசைஸ்ல இருந்த வார்த்தைகளை தான் நம்ம இப்போ சென்டென்ஸாக மேக் பண்ணியிருக்கோம். நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay, take care, bye bye.